எல்லாருக்கும் வணக்கம். இங்கே தருமபுரி மாவட்டம் தான் தொப்பூர்லேருந்து சேகர் பேசுகிறேங்க. இங்கே தொப்பூரில் வந்து நம்ம ஆர்கானிக் ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இதில் ஆர்கானிக்னால் என்னவே தெரியாது. ஏன்னா இங்கே எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் பண்ணணும், எல்லாருக்கும் சத்தான உணவுப் பொருள் கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நான் நிறையா ஃபார்மெட்டு கொடுத்து பார்த்தோம், அவங்க எல்லாமே கெமிக்கல் ஆட் பண்ணி கொடுத்ததுனால சரி வேறு வழி இல்லாமல் நாமளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்காக நான் தேடிட்டு இருக்கும்போது நம்ம தருமபுரி உழவு நலத்துறையிலேருந்து நம்மளுக்கு சார் சத்யவேல் சார் இது மாதிரி ஒரு கிளாஸ் நடக்குது, நீங்கள் வந்து அதில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் 15 நாள் அங்கே போயிருந்து கிளாஸ்லாம் எடுத்து அங்கெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிட்டோம். அப்போ சார் குணசேகரன் சார் நமக்கு நிறையா சப்போர்ட்டுக்கு நிறையா ஐடியா சொல்லி கொடுத்தாரு. மேடம் தேவி மேடம் இன்னும் போட்டிருக்க ஸ்டாஃப் எல்லாம் நிறையா இயற்கை விவசாயம் என்ன எப்படி பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் வழிமுறைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்பப்போ அவங்கள ஃபாலோ பண்ணிவிட்டு அப்போ இந்த தோட்டம் பார்க்குறீங்களா, இதெல்லாம் ஒன்றும் இருக்க மொட்டைக்காடாக இருக்கும். அப்புறம் பல பயிர் எல்லாம் போட்டு நம்ம அதெல்லாம் மறுபடியும் வந்து அதில் உழுது அது எப்படி பண்ணணும், அவங்களுடைய என்ன அவங்க நம்மளுக்கு அறிவுரை சொன்னாங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். இப்போ இங்கே வந்து ஒரு 1200 மரம் நடவு பண்ணியிருக்கோம், வெரைட்டி மரம். இங்கே எல்லாமே நாட்டு ரகம் எல்லாமே பழங்கள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம எங்களுக்கு அவங்க கொடுத்த சப்போர்ட்டில் வந்து தங்க சம்பா போட்டு இப்போ அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். 40 சென்ட்லேயே நம்ம வந்து ஒரு 12 மூட்டை எடுத்துருக்குறோம். தங்க சம்பாவும் நெய் கிச்சடி ரெண்டும் முழுக்க முழுக்க ஆர்கானிக்காக எடுத்திருக்கோம். இந்த இதில் வந்து நம்ம இதுவரையுமே வந்து எந்த கெமிக்கலும் நம்ம பயன்படுத்தலை. அவங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தால் அவங்களுக்கு பேசி நம்ம அதை கொண்டு வந்துடுவோம். அதே மாதிரி இங்கே எல்லாமே நாட்டு ரகம் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வர மாதிரி பார்த்துட்ருக்கோம். இப்போ வர பார்க்கறதுலாம் நாட்டு கடலை. இதுக்காக நம்ம எதுவுமே பண்ணலை, அவங்க எப்படி வராங்களோ வரட்டுன்னு சொல்லி விட்டுருக்குறோம். அதனால் நம்மளுக்கு நிறைய சப்போர்ட் அவங்க கொடுத்துட்ருக்குறாங்க. இது ரொம்ப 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 முக்கியமாக நம்மளுக்கு வந்து அடுத்த தலைமுறையில் வந்து இங்கே வந்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு சீடு வேணுமோ எல்லாம் இங்கே வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். அது எல்லாமே உங்களுக்கு எப்படி அவங்க சப்போர்ட் கொடுக்குறாங்களோ அது மாதிரி பண்ணித்தரோம். அடுத்த தலைமுறையில் வந்து யாருக்குமே வந்து நோய் இல்லாத ஒரு நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுங்கிறது ஒரு முயற்சி. சார் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு. Thank you sir, நன்றி.